அப்ப 3 நாள் ஆனோன்னா என்ன செய்யறான்? திரும்ப யாரை கூப்பிடுறான்? மோசைய கூப்பிடுறான். நீங்க போயிட்டு வாங்க, ஆடு மாடு எல்லாத்தையுமே நான் அனுப்பி விடுறேன் பேசுறான். ஆனாலும் மோசே சொல்றாரு, நீ இப்படிதான் சொல்லுவ, திரும்ப என்ன செய்ய மாட்ட, விட மாட்டேன்னு சொல்லுவ அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு பார்வோனுக்கு கோவம் வந்துருது. நீ இனிமே என் முகத்திலேயே முழிக்க கூடாது, நீ முகத்துல முழிச்சேன்னா உன்னைய நான் அடுத்த தடவை உன்னை கொன்னு போட்டுருவேன் அப்படின்னு மோசையவே அவன் திட்டுறான். மோசே எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. அப்ப சொன்னா மோசே சொல்றாரு, ஆமா நீ சொல்றது உண்மைதான், நான் அடுத்து உன்னைய ரொம்பலாம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் அடுத்து ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான் மீட் பண்ணுவாரு. அதுக்கு அடுத்து அவன் பார்வோன் வந்து பார்வோன் கூட இருந்தவங்களாம் இறந்துருவாங்க. அதனால அது அவருக்கு தெரியும்ல, மோசேக்கு தெரியும்ல அவங்க இறந்துருவாங்கன்னு. அதனால ஆமா நீ உன் முகத்தை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாரு. அப்ப அவன் என்ன செய்யறான், அந்த இடத்த விட்டு விரட்டி விட்டுறான் மோசையையும் ஆரோனையும். இப்படியே இவன் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கான், ஏதாவது ஒரு திமிர்த்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
ஒரே ஒரு வாதை தான். ஃபர்ஸ்ட் வந்துட்டு எப்பயுமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டு தான் செய்வார். இப்போ மோசையை வந்து யார்கிட்ட போய் பேச சொல்றாரு? பார்வோன்ட்ட போய் பேச சொல்றாரு. கடைசியா ஒரே ஒரு வாதை தான் தேவன் அனுப்புவாரு. ஆனா அது ரொம்ப பெருசா இருக்கும். உங்க வீட்டுல எல்லா மூத்த பிள்ளைகளும், அதாவது எகிப்து தேசத்துல யார் யாரு இருக்கிறாங்களோ, அடிமை பெண்ல இருந்து மேல பார்வோன் ராஜாவோட பிள்ளைங்க வரைக்கும் மூத்த பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க மட்டும் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.